நெல்லையில் ஜெயக்குமார் மரண வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர் தங்கபாலுவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவரது உறவினர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது தங்கபாலுவுக்கும் நெல்லை மாவட்ட காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கை கால்கள் கட்டப்பட்டு எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட ஜெயக்குமாரின் மரண வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர் தங்கபாலுவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது காங்கிரஸ் மூத்த தலைவர் தங்கபாலுவிற்கும் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. பதினைந்து நாட்களுக்கு நேரில் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என ரூபி மனோகரனுக்கு கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், ஜெயக்குமார் மரண வழக்கில் தற்போது தங்கபாலுவிற்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பதினைந்து நாட்களுக்குள் நேரில் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்க ரூபி மனோகரனுக்கும் கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நெல்லை மாவட்டம் கரைச்சுத்துப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்தார். கடந்த இரண்டாம் தேதி வீட்டில் இருந்து வெளியே சென்றவர் மாயமாகிவிட்டதாக அவரது மகன் உபரி காவல் நிலையத்தில் புகார் செய்து தொடர்ந்து அவர் வீட்டிற்கு அருகே உள்ள தோட்டத்திலே அவர் எரிக்கப்பட்ட நிலையில் அவர் சடலம் என்று மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவர் குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டு இருந்தது. குறிப்பாக ஜெயக்குமார் பல்வேறு நபர்கள் தொடர்பாக தங்களுடைய தங்களை யாரெல்லாம் ஏமாற்றினார்கள் என்பது தொடர்பாக பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றியது தொடர்பாகவும் தங்களுடைய மரண வாக்குமூலத்தை எழுதி வைத்திருந்தார். அதில் வந்து நாங்குநேரி சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் ரூபி மனோகரன் தனக்கு எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் தர வேண்டும் எனவும் அந்த பணத்தை கண்டிப்பாக அவரிடமிருந்து வாங்க வேண்டும் என அவரது மருமகனுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். மேலும் தங்கபாலு தன்னிடம் வந்து பதினோரு லட்சம் ரூபாய் தன்னுடைய அந்த தேர்தல் செலவுக்காக அந்த பணத்தை தர வேண்டும் எனவும் அது தொடர்பாகவும் தங்க தகவலை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நெல்லை மாவட்ட டிஐஜி மூர்த்தி தகவலின் பேரில் என்னன்னா அந்த கடிதத்தில் உள்ள அனைவருக்கும் சம்மன் என்பது அனுப்பப்படும் என தெரிவித்திருந்தார். முதல் கட்டமாக இன்று காலையில் வந்து நாங்குநேரி சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் ரூபி மனோகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மனைவி, மகன்கள், மகள் மற்றும் அவரது உறவினர் மருத்துவர் ஜெயக்குமார் ஆகியவர்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் அடுத்த கட்டமாக இந்த வழக்கில் வந்து முக்கிய தலைவராக உள்ள மூத்த தலைவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தங்கபாலுக்கும் தற்போது சம்மன் என்பது அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்மன் என்பது பதினைந்து தினங்களுக்குள் அவர்கள் நேரடியாக அந்த எட்டு தனிப்படை போலீசார் படையில் அனுப்பித்துள்ளார்கள். அவர்கள் தனித்தனியாக யாரிடம் சென்று அந்த ஆய்வாளரிடம் நீங்கள் ஆஜராகி தங்களுடைய வாக்குமூலத்தையோ தங்களுடைய சொல்லக்கூடிய தகவலையோ பதிவு செய்யலாம் என கூறப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இந்த சம்மனை பெற்றுக்கொண்டு பதினைந்து தினங்களுக்குள் கண்டிப்பாக நீங்கள் ஆஜராகி அதற்கான தகவலை தெரிவிக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளன.
மேலும் உடல்நல பாதிக்கப்பட்டிருந்தால் நேரடியாக அந்த தகவலையும் காவல்துறைக்கு தெரிவித்தால் அவர்கள் நேரடியாகவே இங்கிருந்து அந்த தனிப்படை போலீசாரை சம்பவ இடத்திற்கு அழைத்து அழை அவர்களை நேரடியாக சென்று அவர்கள் எங்கு எங்கே இருக்கிறார்களோ அங்கே சென்று அதற்கான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அந்த விசாரணைக்கு பிறகு அவர்கள் தெரிவிக்கும் தகவல்கள் தொடர்பாக அதை பதிவு செய்து அவர்களிடம் கையெழுத்து வாங்கி வருவதற்காகவும் நெல்லை மாவட்ட நெல்லை சரக டி எச் மூர்த்தி அதற்கான நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டுள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கு என்பது வந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு இந்த வழக்கு என்பது விசாரிக்கப்படும் எனவும் நெல்லை சரக டி எச் மூர்த்தி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பாக இந்த வழக்கில் உள்ள ஏற்கனவே அவர் கடிதத்தில் குறிப்பிட்டப்பட்டுள்ள அனைவருக்குமே இதுக்கு வந்து பாரபட்சம் இல்லாமல் சமன் அனுப்பப்பட்டு அவர்கள் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் நெல்லை சரக டி எச் மூர்த்தி தெரிவித்துள்ளார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.